நான் ஏற்கனவே சொன்னேன், தேர்தலை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அதுவும் பறையர் சமூக மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவரின் கொலை வழக்கில் இவ்வளவு பெரிய ரிஸ்கை அரசு எடுக்குமா என்று நான் கேள்வி எழுப்பியிருந்தேன். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எந்த பகுதியில் செல்வாக்கு மிகுந்தவர் என்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் வசிக்கக்கூடிய அந்த பெரம்பூர், கொளத்தூர் போன்ற பகுதிகளில் தான் அவருக்கு செல்வாக்கு அதிகம். அப்படி இருக்கும்போது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதை அவரது ஆதரவாளர்கள் அத்தனை பேருமே மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அதிகாரிகள் பேச்சை கேட்டுக்கிட்டு வம்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நாளைக்கு கொளத்தூரிலேயே ஸ்டாலினுக்கு சிக்கல் ஏற்படும். ஒரு முறை இப்போது கூட அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. ஒரு முறை போராடி வெறும் 5000 வாக்கு வித்தியாசத்தில் தான் கொளத்தூரில் ஜெயித்தார். இவர் இந்த தொகுதியில் கொளத்தூரில் போய் டான்ஸ் எல்லாம் பார்த்ததை அந்த பகுதி மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அதிமுகவும் வலுவான ஒரு கேண்டிடேட்டை போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது